எம்ஜிஆரிடம் ஜெயலலிதா மரியாதை இல்லாமல் நடந்து கொண்டார் என்ற குற்றச்சாட்டு நியாயமற்றது. அவருடைய சுபாவத்தை புரிந்து கொள்ளாத பேச்சு என்றார் நடிகை சச்சு. ஜெயலலிதாவுடைய இயல்பு அது. யாரையும் ஒரு தேவதஸ்தானத்துல வச்சு பயந்து மரியாதை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டார். அவர் எதுக்காக எம்ஜிஆருடைய பேரை கெடுக்கணும்? எம்ஜிஆர் தானே அவருடைய ஆற்றலை பார்த்து அரசியலுக்கு அழைச்சிட்டு வந்தார். தன்னுடைய இடத்தை நிரப்ப அவருக்கு தகுதி இருந்ததுன்னு அவருக்கு தெரிஞ்சிருந்தது. ஜெயலலிதாவுக்கு கூட்டம்னா பிடிக்காது. தன்கிட்ட யாரும் நெருங்கி வந்து பேசுறது சுத்தமா பிடிக்காது. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி மாறிட்டான்னு நானே ஆச்சரியப்படுவேன். பெரிய கூட்டத்துல பேசுறதும் தொண்டர்களை சந்திக்கிறதும்னு எப்படி செய்யறான்னு. எம்ஜிஆர் தான் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தார். செட்டில் ஜெயலலிதாவுக்கு விசேஷமா அவர் கவனம் கொடுத்ததாவோ நெருக்கம் இருந்ததாவோ நான் நினைச்சதே இல்லை. அவர் ரொம்ப கண்டிப்பானவர். எல்லாரும் அவர் இருக்கும்போது சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்வோம். எல்லார் கவனத்திலும் படாத ஒரு விஷயமும் இருந்தது. ஜெயலலிதாவுக்கே நாளாக நாளாக அலுப்பூட்டும் வகையில் எம்ஜிஆரின் கட்டுப்பாடு அதிகரித்தது. அவளுடைய எல்லா செயல்பாடுகளையும் கண்காணிக்கவும் அவள் அணியும் உடையை கூட கட்டுப்படுத்தவும் துவங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய பணத்தை கூட எம்ஜிஆர் தான் தன் கட்டுக்குள் வைத்திருந்தார். செலவுக்கு அவர் எம்ஜிஆருடைய சுமூகம் பார்த்து பெற வேண்டி இருந்தது. பல சமயங்களில் அவருக்கு இது மிகுந்த மன உளைச்சலை தந்தது. மூச்சு முட்டிற்று. உறவை முறித்து கொள்ள வேண்டும் போல இருந்தது. எம்ஜிஆருடன் அடிக்கடி வாக்குவாதத்தில் இறங்க வேண்டி இருந்தது. அவள் தன்னுடன் சிங்கப்பூருக்கு வர மறுத்தபோது எம்ஜிஆருக்கு அசாத்திய கோபம் வந்தது. அது வேற கதை. ஆனந்தன் அந்த கதையை உணர்ச்சி பொங்கச் சொன்னார். அப்போதெல்லாம் ஜெயலலிதா நிறைய நடன கச்சேரி செய்வாங்க. நிறைய மாணவிகளை வச்சு நாட்டிய நாடகங்களும் செய்வாங்க. காவேரி தந்த கலைச்செல்வின்னு ஒரு பிரம்மாண்ட தயாரிப்பு குரு தண்டாயுதபாணி பிள்ளை தயாரிச்சது. ரொம்ப வெற்றிகரமா அநேகமா சென்னையில அத்தனை சபாவிலையும் நடந்து பாராட்டப்பட்டது. நிகழ்ச்சி நடக்கிற தினத்தன்னைக்கு சினிமா துறை கூட ஜெயலலிதாவுக்கு சௌகரியமா ஒத்துழைக்கும். 4 மணியோட அவங்க ஷூட்டிங்கை முடிச்சுக்கும். வெளிநாடுல இருந்தெல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு வந்தது. பல நாடுகளில் அடுத்தடுத்து செய்ய ஒரு உலக பயணம் போகலாம்னு முடிவாச்சு. அதுக்கு ரொம்பவும் நுணுக்கமாக பிளான் போட்டார் ஜெயலலிதா. அவருடைய கெட்டிக்காரத்தனத்தை பார்த்து நான் அசந்துட்டேன். காஸ்டியூமும் மேக்கப் ஜாமான் மருந்துகள்னு எவ்வளவு யோசனை பண்ணணும். ஆர்கெஸ்ட்ராக்காரங்களை அழைச்சிட்டு போனால் அதிக செலவாகும்னு டேப் பண்ணிட்டாங்க எம்ஜிஆர் ஏற்பாடு பண்ணின சங்கர் கணேஷ் மூலமாக. ஆனால் ஜெயலலிதா அந்த செலவுக்கு தன் சொந்த பணத்தை தான் செலவழிச்சாங்க. எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சாங்க. முன்பணம் வாங்கியாச்சு. அப்பதான் எம்ஜிஆர் ஒரு பிரச்சனையை கிளப்பினார். அந்த சமயத்தில், அதாவது 1978ஆம் ஆண்டு சிங்கப்பூர்ல உலகத்தமிழ் மாநாடு ஏற்பாடாகி இருந்தது. எம்ஜிஆர் தான் சிறப்பு விருந்தினர். ஜெயலலிதா தன்னோடு சிங்கப்பூர் வரணும்னு எம்ஜிஆர் சொன்னார்.
அங்கிருந்து நீ டான்ஸ் டூருக்கு போகலாம்னாரு. ஜெயலலிதா மறுத்துட்டாங்க. என் ப்ரோக்ராமை இப்போ மாற்ற முடியாதுன்னு. அப்போ எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர். தனக்கு கெட்ட பேர் வரும்னாலும் பரவாயில்லைன்னு தைரியமாக முடியாதுன்னு சொன்னாங்க பாருங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அவங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா எம்ஜிஆரோட பயணம் செய்தது பெருமைன்னு நினச்சிருப்பாங்க. எம்ஜிஆருக்கு கோபம் வந்துடுது. நீ வரத்தான் போற, என்னை மீறி நீ எப்படி டான்ஸு டூருக்கு போவேன்னு நான் பார்க்கிறேன்னு ஜெயலலிதாவிடம் சவால் விட்டார் எம்ஜிஆர். ஜெயலலிதாவுக்கு வந்ததே பார்க்கணும் கோபத்தை. வீட்டுக்கு வந்ததும் டான்ஸு டூரை மொத்தமாக கேன்சல் பண்ணிட்டாங்க. வாங்கின முன்பணத்தை திருப்பி அனுப்புனாங்க. எல்லா ஆர்டிஸ்டுக்கும் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுத்தாங்க. டான்ஸு குழுவையே கலைச்சிட்டாங்க. எம்ஜிஆருடைய தயவுக்காக கெஞ்ச அவங்களுக்கு இஷ்டமில்லை. சிங்கப்பூருக்கும் அவங்க போகலை. எம்ஜிஆருடனான ஜெயலலிதாவின் உறவு 70களின் மத்தியில சிக்கலானது. ஆர்எம்வியின் விடாமுயற்சியால் எம்ஜிஆர் வேறு கதாநாயகிகளுடன் நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவின் மீது இருந்த பிரம்மையோ மோகமோ அடிநாதமாக அவருள் இருந்த வண்ணம் இருந்ததற்கான அடையாளங்கள் மீண்டும் மீண்டும் முறிந்ததாக நினைக்கும் நிலையில் புதுப்பித்து வந்ததிலிருந்து தெளிவாயிற்று. இடைப்பட்ட காலத்தில் எம்ஜிஆர் திமுக அரசியலில் ஆழ்ந்து இருந்தார். கருணாநிதியின் ஆட்சியில் அவர் கட்சியின் பொருளாளராக இருந்தார். கருணாநிதிக்கும் அவருக்கும் இடையே ஏற்பட்ட தீவிர கருத்து வேறுபாடு அவரை மற்ற யோசனையில் லயிக்க முடியாமல் செய்தது. கருணாநிதியை சமாளிக்க அவர் பல வியூகங்கள் வகுக்க வேண்டியிருந்தது. எம்ஜிஆரின் அபரிவிதமான மக்கள் செல்வாக்கு தனக்கு சவால் என்று கருணாநிதி உணர ஆரம்பித்திருந்தார். உண்மையில் எம்ஜிஆரின் உதவி இல்லாமல் அவரால் முதலமைச்சர் பதவிக்கு வந்திருக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் திமுகவின் முதல் முதலமைச்சர் CN Annadurai. அவர் மறைந்தபோது யார் அவரிடத்தில் பதவிக்கு வருவது என்ற கேள்வி கட்சியில் எழுந்தபோது நெடுஞ்செழியன் தான் கட்சியின் மூத்த தலைவர் என்றாலும் எம்ஜிஆர் மிக வலுவாக கருணாநிதியின் பெயரை முன்மொழிந்ததாலேயே கட்சியின் பெருவாரியான உறுப்பினர்கள் கருணாநிதியை முதல்வராக தேர்ந்தெடுத்தார்கள். எம்ஜிஆரின் செல்வாக்கு தொண்டர்களிடையே அப்படிப்பட்டதாக இருந்தது. இருந்தும் கருணாநிதி சாமர்த்தியமாக அமைச்சரவையில் எம்ஜிஆரை சேர்த்துக் கொள்ளாமல் கட்சியின் பொருளாளராக்கினார். எம்ஜிஆர் அப்போது திரைப்பட நடிப்பிலும் மிக மும்முரமாக இருந்தார். ஜெயலலிதாவின் நட்பும் அப்போது நெருக்கமாக இருந்தது. ஆனால் விரைவிலேயே எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் இடையே கருத்து வேற்றுமை மிக தீவிரமானது. அதற்கும் RMV வினோதமாக ஜெயலலிதாவை குற்றம் சாட்டினார். 1971ஆம் ஆண்டு மாநில அசம்பிளி தேர்தலில் திமுக ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணம் கடைசி கட்டத்தில் எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ணினதுனால. கருணாநிதிக்கு இஷ்டம் இல்லை. நான் தான் வலியுறுத்தி சொன்னேன் எம்ஜிஆர் செய்யணும்னு. இல்லைன்னா காமராஜர் சொன்ன மாதிரி காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கோம். நிறைய இடங்கள்ல ரொம்ப கொஞ்சமாக தான் வாக்கு வித்தியாசம் இருந்தது.
வெற்றி கொண்டாட்டத்துக்கு தொண்டர்கள் 2 மாலையை எடுத்துட்டு வராங்க. ஒன்று கருணாநிதிக்கு, இன்னொன்று எம்ஜிஆருக்கு. கருணாநிதிக்கு போட்டாச்சு, நம்ம ஆளை காணோம். நேபாளத்துக்கு போயிட்டாரு. ஒரு முஸ்லீம் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இந்த அம்மாவோட திரும்பி வந்த உடனே என்ன செய்கிறார்? நேராக கருணாநிதி கிட்ட போய் மந்திரி பதவி கேட்குறார். என்ன வேடிக்கை பாருங்க. திடீர்னு எப்படி வருது இந்த ஆசை இந்த கிங்கு மேக்கருக்கு? இந்த அம்மா தூண்டி விட்டுருக்கு கேட்க சொல்லி. இவர் கேட்டதும் கருணாநிதி நீ சினிமாவை விட்டு போட்டு அப்புறம் வாங்குறாரு முகத்தில் அடித்த மாதிரி. இந்த அவமானம் நம்ம ஆளுக்கு தேவையா?